ஆலிம்கள் என்று வரும் பொழுது உலகத்துக்கு பயப்படக்கூடியவங்களோ அல்லது ஏதாவது ஒரு சக்திக்கு பயப்படக்கூடியவங்களோ, பணக்காரர்களுக்கு பயந்து அல்லது நிர்வாகத்துக்கு பயந்து ஹக்க மறைக்கக்கூடியவங்களோ, அப்படி அல்ல உலமாக்கல். உலமாக்கல் என்றது அல்லாஹ்வுடைய தீன உம்மத்துக்கு பயம் இல்லாம கொண்டு போய் சேர்க்கணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தீனை கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு உலமாக்களுடைய. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு உலமாக்களுக்கு தந்திருக்கிறான். உலமாக்களை பொறுத்தவரையில நாங்க வந்து மிக அதாவது மிகப்பெரிய சக்தி உள்ளவங்க. ஆனா நாங்க எங்களோட சக்தியை தெரியாம இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னண்டா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சும்மா அவ்ரஸ்னல் கிதாபல்லதீன அஸ்தஃபைனா மின் இபாதினா. இந்த வஹியுடைய இல்ம, இந்த குர்ஆனை, இந்த மார்க்கத்தை படிச்சு கொள்றதுக்கு, கற்றுக்கொள்றதுக்கு, சுமக்கிறதுக்கு எங்கட அடியார்கள்ல சிலரை நாங்க தேர்ந்தெடுத்து இந்த இல்ம கொடுத்திருக்கிறோம். சும்மா அவ்ரஸ்னல் கிதாபல்லதீன அஸ்தஃபைனா மின் இபாதினா, எங்கட அடியார்கள்ல சிலரைத்தான் நாங்க தேர்ந்தெடுத்து இந்த மார்க்கத்தை, வஹியினுடைய இல்ம, இந்த குர்ஆன ஹதீஸ நாங்க கொடுத்திருக்கிறோம். இதுதான் மதரசாக்களுடைய நோக்கம். அல்லாஹ்வுடைய கலாம சுமக்கிறது, அல்லாஹ்வுடைய கலாம விளங்குறது, நபியுடைய வார்த்தைகளை வாழ்க்கையை விளங்குறது, மார்க்கத்தை சுமக்கிறது, உம்மத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, இந்த உம்மத்துக்கு மேலான சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் நாங்க பாடுபடுறது. இதுதான் மதரசாக்களுடைய நோக்கம். இப்ப நாங்க ஆலிங்களாக ஆக்குறோம், பெண்மணிகளை ஆலிமாக்களாக, ஆண்களை ஆலிங்களாக ஆக்குறோம். ஆக்கினா இந்த ஆலிங்கள் மூணு கூட்டமா பிரிகிறாங்க. இந்த ஆலிம்கள் மூணு கூட்டமா பிரிகிறாங்க. ஒன்று ஃபமின்ஹும் ஸாலிமுல் லினஃப்ஸி, ரெண்டாவது வமின்ஹும் முக்தஸித், மூணாவது வமின்ஹும் சாபிகும் பில் கைராத். ஒன்னாவது ஃபமின்ஹும் ஸாலிமுல் லினஃப்ஸி, யாரு? குர்ஆனை படிச்சு, ஹதீஸ படிச்சு, ஃபிக்ஹ படிச்சு, ஏழு எட்டு வருஷம் மதரசால இருந்து தஹஜ்ஜத் தொழுது, லுஹா தொழுது, வித்ர் தொழுது, இமாம் ஜமாத்தோட தொழுது, ஜிக்ரு, திலாவத்து, ஸலவாத்து, இது எல்லாத்தோடையும் எங்களோட உடுப்புகள், நடத்தைகள், பண்பாடுகள், அஹ்லாக்குகள், ஒழுக்கங்கள் எல்லாத்தையும் உஸ்தாத் மூலம் மூலம் மூலமா படிச்சு நல்லோரு நிலைமைக்கு அந்த புள்ளைய நீங்க எம்டியா தந்தீங்க. எம்டி பத்து பதினோரு வயசுல ஒன்றுமே இல்லாம கூட புள்ள வந்த நாங்க அந்த புள்ளைய ஏழு எட்டு வருஷத்துல நல்லா உருவாக்கி நல்ல ஒரு ஆலிமா, சிறப்பான சங்கையான ஒரு ஆலிமா ஆக்கி மதரசால இருந்து அனுப்புறோம். இவங்க என்ன செய்யறாங்க? இவங்க கற்ற இந்த இல்ம, குர்ஆன, ஹதீஸ, ஒழுக்கத்தை, தர்பியத்தை, தான் கற்ற மதரசாவை, உஸ்தாத மறந்து தண்ட பெருமதியும் தெரியாம தனக்குத்தானே அநியாயம் செஞ்சு கொண்டு உலமாக்களிக்கலாம். மார்க்கம் இல்ல, தொழுகை இல்ல, சூரத் இல்ல, தொப்பி இல்ல, தாடி இல்ல, ஆள் இல்ல, தொலைவாரார் இல்ல, அவர் செய்யற தொழில் வந்து வித்தியாசமாக்கி தான் ஒரு ஆலிமன்றத்தை மறந்து இன்றைக்கு எத்தனையோ பேர் வாழ்றான்.
சென்ற இந்த நோம்புக்கு முந்தின நோம்புல லீவுக்கு போய் வந்தோடனே எங்கட மதரசால ஒரு ஒரு சிரமதானம் எல்லாம் துப்பராக்கினோம், நிறைய ஊத்த. அப்ப மதரசாவுடைய கோக்கிய சமையல்காரரை கூப்பிட்டு சொன்னேன், இந்த வார லொரியில இந்த ஊத்தையெல்லாம் ஒரு ரெண்டு மூவாயிரம் ரூபாய் சல்லியை கொடுத்து அனுப்பிடுங்க, இங்கே வைக்க வேணாம் அப்படின்னு. அப்படி கொஞ்சம் நேரம் போக்கோல அந்த அந்த ஊத்தல்ல வார லொரியில வார ரெண்டு பேர் அவரை கூட்டிட்டு வந்தார். கோக்கியாரு கூட்டிட்டு வந்தா சொன்னார், ஹசரத் இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஊத்தல்ல வாராக்கள், நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒத்தரை காட்டி சொன்னாரு, ஹசரத் இவர் மௌலவி உண்டு அப்படின்னு. அந்த அவிஞ்ச ஊத்த அல்ற லொரியில, அந்த நஜீசெல்லாம் அல்ற லொரியில வந்திருக்கிறார் ஊத்த அல்றது மௌலவி அப்படின்றார். நான் சொன்னேன், மௌலவியா? நான் கேட்டேன், ஹசரத் நீங்க என்ன எங்க ஒரு முக்கியமான மதரசால ஓதி சர்டிபிகேட் எடுத்து பட்டம் எடுத்த ஒரு ஆலிம், அவரு இப்ப அந்த வேலை செய்யறார். நான் கேட்டேன், ஏன் நீங்க இந்த வேலை செய்றீங்க? இல்ல அப்படி இல்ல இப்படி இல்ல. நான் சொன்னேன், யா அல்லாஹ், உங்களுக்கு பள்ளியிலேக்கு விருப்பம் இல்லையா, மதரசாலைக்கு விருப்பம் இல்லையா? எவ்வளவு சங்கையான இடங்கள் இருக்குது, உலமாக்களுக்கு தொழில் கொடுக்கிற, உலமாக்களை கண்ணியப்படுத்துற எவ்வளவு அழகான இடங்கள் இருக்குது, அல்லது உலமாக்களுக்கு கைத்தொழில்கள் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு இதுகளை செய்யலாமே, ஏன் இப்படி செய்யறீங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு பின்னால ரெண்டு ரெண்டு முறை கண்டன் அவர் அதே நிலைமையில என்னன்னு தெரியல. இது தான் கற்ற இல்மு தனக்கே தெரியல, நான் எவ்வளவு பெருமதியான இல்ம படிச்சிருக்கிறேன் என்றது தெரியாது இவருக்கு. இவர் கணக்கெடுக்கல, உஸ்தாத்மார் கொடுத்த தர்பியத்தை இவர் சரியா தலைக்கெடுக்காதனால இவர் தனக்குத்தானே அநியாயம் செஞ்சு கொண்டார். அல்லாஹ் நல்லடியார்களே, இதுதான் உலமாக்களாகி எங்கள் எல்லாரும் ஹாலாத். எங்களுக்கு அல்லாஹ் தந்த இல்மு மிக சக்தி வாய்ந்தது. எப்படிப்பட்ட சக்தி உள்ளவங்க உலமாக்கள்? அதுல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு பறவை இருந்தது, ஹுதுஹுது. அதுக்கு பூமியில எத்தனை அடி கீழே தண்ணிக்குன்றது தெரியும். அவங்களுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி, உலகத்துல நாலு பேர் துனியாவை ஆட்சி செஞ்சாங்க. ரெண்டு முஷ்ரிக்கு காவிர், ரெண்டு முஸ்லீம். அதுல அதுல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி எப்படின்னா, மனிதர்களுடைய ஆட்சி மட்டுமல்ல, ஜின்கள், பறவைகள், ஊர்வன, எறும்பு, எல்லாத்துடைய கண்ட்ரோல் அல்லாஹ் கொடுத்திருந்தான். காத்தையும் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். காத்து காத்துல பறப்பாங்க. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த பறவைகள் எல்லாம் எங்க போனாலும் டைமுக்கு வந்துடும். ஒரு நாள் இந்த ஹுது ஹுது வாரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. சொன்னாங்க, இன்னைக்கு ஹுதுஹுத மாலியலா அரல் ஹுதுஹுது, என்ன ஹுதுஹுத காணல, இன்றைக்கு கொல்லுவேன், இல்லாட்டி இந்த பெரிய தண்டனை கொடுப்பேன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கோபமா சொன்னாங்க. இப்ப ஹுதுஹுது லேட் ஆகி வருவது.
வந்து சொல்லிச்சு, அதாவது ஜித்துக மின் சபஇம் பினபஇன் யகீன், நான் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கிறேன். பக்கத்து நாட்டில இருந்து. பக்கத்து நாட்டுக்கு போனேன். ஒரு வளமான செழிப்பான நீர் நிலங்கள் உள்ள ஊரு. அந்த ஊர்ல ஒரு பெண்மணி தான் ஆட்சி செய்யறான், பில்கிஸ் அல்லது பல்கிஸ் என்ற மகாராணி. இந்த பெண்ணும் அந்த நாட்டு மக்களும் சூரியனை வணங்குறாங்க. இந்த காத்த தண்ணிய செழிப்ப இதெல்லாம் கொடுத்த ரப்ப மறந்து சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறாங்க என்ற ஒரு கவலையை அந்த ஹுதுஹுதுன்ற பறவை இங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல தெரிவிச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் லெட்டர் எழுதினாங்க, தாவத்து லெட்டர். அது எழுதி அதே ஹுதுஹுது கிட்ட அனுப்பி அங்க போய் இப்ப அந்த பில்கிஸ் மகாராணி கலிமா சொல்லணும்னு சொல்லி போட்டு இப்ப வாரா. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அரண்மனைக்கு பில்கிஸ் மகாராணி வார என்ற செய்தி இங்க வந்த உடனே இன்னொரு செய்தி உங்களுக்கு கேள்விப்பட்டுச்சு. அந்த பில்கிஸ் மகாராணியுடைய சிம்மாசனம், இந்த பாருங்க எப்படி சிம்மாசனம், இந்த சிம்மாசனம் உலகத்திலே மிக பெருமதியான அழகான சிம்மாசனம் அப்படின்னு கேள்விப்பட்டது. இப்ப இவங்க பார்த்தாங்க, அந்த பெண்மணி வர முந்தி அவரோட சிம்மாசனம் இங்கே ஈக்கணும், இஸ்லாத்துடைய சக்தியை அவ விளங்கிக் கொள்ளணுமே அப்படி. இப்ப அந்த மஜ்லிஸ்ல கேட்டாங்க, மனிதர்கள் ஜின்கள் எல்லாம் இருக்கிறாங்க, யாருக்கு இந்த பில்கிஸ் மகாராணியுடைய அந்த சிம்மாசனத்தை அவசரமா கொண்டு வர இயலும்னு கேட்டான். இப்ப கால இஃப்ரீத்தும் மினல் ஜின், அந்த ஜின்கள்ல மிக சக்தி வாய்ந்த ஒரு ஜின் எழும்பிச்சு, சக்தி வாய்ந்த ஜின் உண்டு எழும்பி சொல்லிச்சு, அனா ஆதீக பிஹி கபில அன் தகூம மின் மகாமிக், அரசே நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, எலும்ப முந்தி கொண்டு வருவேன். பக்கத்து நாட்டில இருந்து நீங்க எலும்புறதுக்கு எலும்புறதுக்கு எத்தனை செகண்ட் போகும், எலும்ப முந்தி நான் கொண்டு வருவேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஸ்பீட் போதாதே அப்படின்னு. இப்போ மூவாயிரம் வருஷத்துக்கு முந்தி உள்ள கதை. ஹைவேயா, ரொக்கட்டா, ஃபிளைட்டா, கோச்சா, பஸ்ஸா, மோட்டார் பைக்கா, ஒரு புஷ் பைக் கூட இல்லாத காலம். சொன்னாங்க ஸ்பீட் போதா, எலும்ப முந்தி கொண்டு வாரண்டா. இப்ப கால அல்லதி இந்தஹு இல்மும் மினல் கிதாப், அந்த மஜ்லிஸ்ல இருந்த ஜின் அல்ல மனிதர்களில் ஒரு ஆலிம் எழும்பினார், ஒரு ஆலிம், ஒரு ஹசரத் எழும்பினார், மௌலவி. அவர் சொன்னாரு, அன ஆதீக பிஹி கபில ஐயர்தத்த இலைக்க தர்ஃபுக், அரசே நீங்க கண் சிமிட்ட முந்தி நான் கொண்டு வருவேன். சொன்னாங்க, இந்த ஸ்பீட்னா பரவாயில்ல.
ஜின்னு கேளாத வேலை ஒரு ஆலிம் செஞ்சு காட்டினார். அப்படிப்பட்ட சக்தி உள்ளவங்க தான் இந்த உலமாக்கள். ஆனா உலமாக்கள் தண்ட இல்முடைய பெருமதியை விளங்கல்ல. துனியாவை நோக்கமா கொண்டு அல்லது துனியாவுக்கு பயந்து அல்லது துனியாவுடையவர்கள் அல்லது பணக்காரர்களை பார்த்து அடே துனியா என்ற ஒரு சில நேரம் அந்த ஆசைகளும் அல்லது பயமும் இந்த இல்முடைய பொறுமதி இல்லாம போனதுனால இன்றைக்கு இவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த உலமாக்கள் இன்றைக்கு பின்னுக்கு ஆவறத்தை நாங்க பார்க்கிறோம். இவன் தான் ஃபமின்ஹும் லாலிமுல் லினஃப்ஸி, அல்லாஹ் கொடுத்த இந்த இல்ம நிஅமத்தை மறந்து வாழ்றவங்க. இன்னொரு கூட்டம் மமின்ஹும் முக்தசித், அவர் என்னது தான் படிச்சதை அமல் செய்கிறாரு, தொழுகிறாரு, நோன்பு பிடிக்கிறாரு, சுன்னத் தொழுகிறாரு, அவர் ஒழுங்காய்க்கிறாரு, ஹராம் ஹலால் பேணுதல் ஆயிக்கிறாரு, அவரோட வாழ்க்கை சரியாய்க்குது. ஆனா அவரால் உம்மத்துக்கு எந்த பிரயோசனமும் இல்லை, ஆனா அவர் பிழையும் இல்லை, அவர் சரியா பக்குவமா நடந்து கொள்றார். இவர் நடுத்தரமான ஆள் முக்தசித், சரியா. மூணாவது ஒரு கூட்டம் உலமாக்கல்ல வமின்ஹும் சாபிகும் பில் ஹைராத், எல்லா நலவுகளிலும் ஈடுபடுவார், எல்லா நல்ல காரியங்களிலும் முன்னுக்கிப்பார். தானும் அமல் செய்கிறார், தான் பக்குவமாய்க்கிறார், தண்டை புள்ள குட்டியை நல்லா வளர்த்திக்கிறாரு, தொழுகை நோன்பு சுன்னத்தான விஷயங்கள்ல சரியா நடந்து கொள்றாரு, அதே போல மக்களுக்கு நல்ல பயான் செய்யறாரு, தாவத்து கொடுக்கிறாரு, பாடுபடுறாரு, தொழுகையால் தொழுகையாளி உருவாக்கணும், ஜக்காத் கொடுக்கிறவங்களை உருவாக்கணும், ஹஜ் செய்யறவங்களை உருவாக்கணும், எங்கட ஊர்ல பாவம் இல்லாம போகணும், பக்குவம் உண்டானும், பண்பு உண்டானும், இதெல்லாம் பாடுபடுறார். ஜனாசாட விஷயங்கள், ஏழைகள், அதே மாதிரி நோயாளிகள், ஊருடைய விஷயங்கள், பள்ளி மதரசா பாடு, எல்லா விஷயங்களிலும் பாடுபடுறார். இவங்க தான் வமின்ஹும் சாபிகும் பில் ஹைராத். நாங்க உலமாக்கள், இது ஆண்களை நான் பார்த்து சொல்றேன், அதே மாதிரி பெண்களையும் பார்த்து சொல்றேன். நாங்க உலமாக்கள், நாங்க வமின்ஹும் சாபிகும் பில் ஹைராத்ல இருக்கணும். நல்ல எல்லா விஷயத்திலும். மதரசாவுடைய அதாவது பாணி, அதாவது ஹசரத் அவர்கள் யாரு, அலி அகமது ஹசரத் அவங்க சொன்னது மாதிரி, இந்த ஊர்ல இருந்த காலங்கள்ல இங்க உள்ள ஒரு ஹசரத் அவங்களோட சேர்ந்து பல நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கிறான். உலமாக்கள் பல நல்ல காரியங்கள்ல ஈடுபடணும். ஒரு ஜனாசா வீடு வந்தா, அதே மாதிரி ஏழை எளிய மக்கள், இது மாதிரி ஊர்ல உள்ள கஷ்ட நஷ்டங்கள், பாவமான காரியங்களை நிறுத்துறது, நல்ல காரியங்களை உருவாக்குறது, இதுகள்ல உலமாக்கள் முன்னுக்கிக்கும். உலமாக்கள் பின்னுக்காவினா தகுதி இல்லாதவன் முன்னுக்கு வருவான், இல்ம் இல்லாதவன் முன்னுக்கு வருவான். அவன் வந்து கடைசிக்கு அவன் சொல்றத உலமாக்களும் கேட்க வேண்டி வரும். ஆனால உலமாக்களாகிய நாங்க சாபிக்கும் பில் ஹைராத், நல்ல காரியங்கள்ல முந்தி உம்மத்துக்கு நலவை உண்டு பண்ணி நல்ல உம்ம மனிதர்களாக உலகத்துல வாழ்ந்துட்டு போகணும்.